90 மணி நேர சர்ச்சையில சிக்கின நிறுவனம் இப்ப மாசத்துல ஒரு நாள் ஊதியத்தோட கூடிய மாதவிடாய் விடுமுறையை நாங்க தரோம் அப்படின்னு சொல்லி அதிரடியான உத்தரவு ஒண்ணு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த செய்தியினுடைய விரிவாக்கத்தை ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஏற்கனவே கேரளா, பீகார், ஒடிசா போன்ற மாநிலங்கள் எல்லாமே பெண்களுக்கு மாதவிடாய் காலங்கள்ல ஊதியத்தோட கூடிய விடுப்பு அளிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து பல நிறுவனங்களும் வந்து முன்வர ஆரம்பிச்சாங்க. பெண்களுக்கு இது போன்ற விஷயங்களை நாங்க வந்து செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி. ஜொமேட்டோ, ஸ்விக்கி போன்ற நிறுவனங்களுமே தங்களிடம் பணியாற்றக்கூடிய பெண்களை ஊக்குவிக்கும் வகையில இது போன்ற விஷயங்களை செய்வதற்காக முன் வந்தாங்க. இந்த நிலையில தான் L&T நிறுவனமுமே தங்களிடம் பணியாற்றக்கூடிய பெண்களுக்கு மாதந்தோறும் ஊதியத்துடன் கூடிய மாதவிடாய் விடுமுறையை அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதியும் கொடுத்திருக்காங்க. வாரத்துல 90 மணி நேரம் ஊழியர்கள் கண்டிப்பா பணியாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லி L&T நிறுவனத்தினுடைய தலைவரும் நிறுவனருமான SN Subrahmanyan அவர்கள் ஒரு சர்ச்சையான கருத்தை பேசி அது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு சோசியல் மீடியா முழுக்க ஒரு பேசு பொருளாவே மாறி இருந்துச்சு. இந்த நிலையில தான் அந்த நிறுவனத்தினுடைய தலைவரான SN Subrahmanyan அவர்கள் இப்போ நான் வந்து பெண்களுக்கான ஒரு விஷயத்தை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில இந்த விஷயத்தை பகிர்ந்திருக்காரு. என்ன அப்படின்னா, L&T நிறுவனத்துல கிட்டத்தட்ட 60,000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து வேலை பார்க்கறாங்களாம். தோராயமா சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 9% மேற்பட்ட பெண்கள் வந்து அங்க வேலை பார்க்கறாங்களாம். அப்படி எங்க நிறுவனத்துல பணியாற்றக்கூடிய பெண் ஊழியர்களை ஊக்குவிக்கும் வகையில தான் அவர்களுக்கு மாதந்தோறும் ஒரு நாள் வந்து ஊதியத்தோட கூடிய விடுப்பு வந்து நாங்க கொடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி L&T நிறுவனத்தினுடைய தலைவரும் நிறுவனருமான SN Subrahmanyan அவர்கள் தற்பொழுது மிகப்பெரிய வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொறியியல், கொள்முதல், கட்டுமானம் போன்ற பிசினஸ் செய்யக்கூடிய நிறுவனங்கள்ல L&T நிறுவனம் தான் இது போன்ற அறிவிப்பை முதல் முறையா வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு பாராட்டத்தக்க விஷயமா அமைஞ்சிருக்கு.